ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். வீட்டில் பணம் பல மடங்கு பெருகவும் எப்பேற்பட்ட கடனும் தீரணும் அப்படின்னா உங்கள் கையில் ஒரு ரூபாய் இருந்தால் மட்டும் போதுங்க. அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே அமைவதில்லை. இந்த உலகத்தில் வாழும் எல்லா மனிதர்களுக்கும் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது. ஆனால் அதே பிரச்சனைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது தான் என்ன செய்வது என தெரியாமல் நம்ம திகைத்து போய் நின்று விடுகிறோம். இது மாதிரியான குழப்பமான மனநிலையில் இறைவனை தவிர வேறு யாராலையும் நம்மளால் ஆறுதல் படுத்த முடியாதுங்க. இறை நம்பிக்கை தான் ஒவ்வொரு முறையும் துவண்டு போன மனிதனை அங்கிருந்து அழைத்து வருகிறது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பார்கள். நம்பிக்கை இருந்தால் கையில் இருக்கும் கயிற்றை வைத்து பெரிய மலையை கூட அசைத்து விடலாங்க. நம்பிக்கையுடன் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து பரிகாரத்தை செய்தாலே போதுங்க. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் நம்ம அடைத்து விடலாங்க. சில தாந்திரிக பரிகாரங்கள் நம்மை பிரச்சனைகளிலிருந்து மீட்டு கொண்டு வரும். அந்த மாதிரி பரிகாரம் தான் இந்த ஒரு ரூபாய் நாணய பரிகாரம். இதனை நம்பிக்கையுடன் செய்தால் கை மேல பலன் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இதில் பார்க்கலாங்க. இந்த பரிகாரத்தை எந்த நாளில் வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. திங்கக்கிழமை தான் செய்யணும், செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லைங்க. எந்த நாளில் வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. முதல்ல ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. ஒரு புதிதாக வாங்கப்பட்ட, ஏற்கனவே யூஸ் பண்ண துணியெல்லாம் எடுத்துக்க வேண்டாங்க. ஒரு புதிதாக வாங்கப்பட்ட ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் இரண்டு விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் சிறிதளவு துளசி மூன்றையும் வச்சு ஒரு முடிச்சாக கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த முடிச்சை உங்கள் பூஜை அறையில் இருக்கும் பெருமாளோட பாதங்களில் வச்சிருங்க. உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் கடவுளின் முன் வைத்து மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் பூஜை அறையை சுத்தம் செய்யும் பொழுது மட்டும் இந்த முடிச்சை எடுத்துவிட்டு சுத்தம் செய்து முடித்த பிறகு அங்கேயே நீங்கள் இதை வச்சிடலாங்க. உங்களது கடன் சுமை இறங்கும் வரை அந்த முடிச்சு பூஜை அறையிலேயே இருக்கட்டும். தினமும் காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு பெருமாளிடம் சென்று எனக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இப்படி நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போது உங்களுடைய கடன் படிப்படியாக குறைய அந்த பெருமாள் வழிவகுத்து தருவாருங்க. எப்பொழுது உங்கள் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீருகின்றதோ அப்பொழுது இந்த முடிச்சினை பெருமாள் கோவில் உண்டியலில் செலுத்தி விடுங்க. முடிந்தளவு நீங்கள் திருப்பதி கோயிலுக்கு சென்று இந்த முடிச்சை செலுத்தினீங்க அப்படின்னா மிகவும் விசேஷங்க. அப்படி இல்லை என்னால் திருப்பதி வரைக்கும்லாம் போக முடியாது அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தால் இருக்க ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலோட உண்டியலில் இதை நீங்கள் வந்து சேர்த்துடலாங்க. பெரும்பாலான வீடுகளில் பண பற்றாக்குறை குறைந்து பணவரவு அதிகரிக்க பல வகையான பரிகாரங்களை செய்வாங்கங்க. அதோடு சேர்த்து இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை மேற்கொள்வதன் மூலமாக பணவரவு மட்டுமின்றி தங்கமும் சேருங்க. இந்த ஒரு ரூபாயை நமது பூஜை அறையில் வைத்தாலே குபேரரும் மகாலட்சுமி தாயாரும் செல்வ வளத்தை அள்ளி தருவார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒரு ரூபாய் நாணயம் என்பது மகாலட்சுமி தாயாரோட அம்சமாக பார்க்கப்படுதுங்க. அதனால தான் பல பேர் வீட்டில் வெற்றிலை மீது ஒரு ரூபாயை வைத்திருப்பார்கள். பூஜை அறையில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்தாலே போதுங்க, லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து நம்ம வீடே செல்வத்துல செழிக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை தோறும் வீடுகளில் உப்பு வாங்குவது அப்படிங்கிறது நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி வாங்கி வந்த உப்பினை ஒரு தட்டில் சிறிதளவு எடுத்து அதன் மேல் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கு தீப ஆராதனை காட்டி வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபடும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. வியாழக்கிழமைகளில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்பவர்கள் ஒரு கிண்ணத்தில் நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனை உங்கள் கைகளால் அள்ளி திரும்பவும் அந்த கிண்ணத்திலே போட்டுவிடுங்கள். இது மாதிரி நாணயங்களின் ஒளியை எழுப்பி குபேரருக்கு பூஜை செய்வதன் மூலம் வீட்டில் செல்வ வளம் என்றும் நிறைத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நான் சொன்ன பரிகாரத்தில் எதில் முழு நம்பிக்கை இருக்கோ அதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கைமேல பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.